السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. إذا قلت لصاحبك يوم الجمعة أنصت والإمام يخطب فقد لغوت. ஜும்மாவுடைய நாளில் இமாம் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு அருகாமையில் இருப்பவரிடம் நீ மௌனமாக இரு, பேசாமல் இரு என்று எதை கூறினாலும் ஃபக்கத் லகௌத, நீ வீணான காரியத்தில் ஈடுபட்டு விட்டாய் என்ற நபிகளார் எச்சரித்த நபிமொழியை இந்த சபையில் நினைவூட்டியவனாக எனது ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த கொள்கை சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, இந்த உலக உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு நம்முடைய அடிப்படை இந்த உலகத்தில் நாம் வாழுகிற வாழ்க்கையை வைத்துதான் மறுமையில் தீர்ப்பளிக்கப்படும். அதிலே முக்கியமாக நாளைக்கு மறுமை நாளில் நபிமார்கள், மலக்குமார்கள், வானவர்கள், எல்லா படைப்பினங்களும் மறுமை நாளிலே ரெண்டு நிலைகளை சார்ந்துதான் இருப்பார்கள். இரண்டே இரண்டு நிலைகளை வைத்து அவர்கள் சுரகமா அல்லது நரகமா என்ற தீர்மானத்தை இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. இந்த உலகத்தில் நன்மையின் அடிப்படையில் வாழ்ந்து மரணித்திருந்தால் அவர்களுடைய நிலை நாளைக்கு மறுமையில் வலது பக்கமாக இருக்கும். இறைவனுக்கு வலது பக்கமாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் சுவனத்திற்கு தகுதியானவர்கள் என்ற அடிப்படையில் இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது யார் நம்முடைய தன்னுடைய மனோ இச்சையை பின்பற்றி வாழுகிறானோ, இறைவனுடைய இந்த சொல்லை மறந்து அல்லது தெரியாமல் தன்னுடைய வாழ்க்கை மனம் போன போக்கில் வாழ்ந்து கொள்கிறார்களோ அவர்களுடைய நிலைமை நாளைக்கு மறுமையில் இடது பக்கத்தில் இருக்கும். அதிலே இடது பக்கத்தில் இருப்பவர்கள் அதிகமான நபர்கள் புலம்பக்கூடிய வாசகம் கத்தம் துளி ஹயாத்தி, என்னுடைய வாழ்நாளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையின் நன்மையை நான் முற்படுத்திருக்க கூடாதா என்ற புலம்பல் இருக்கும்.
அந்த புலம்பலில் கூட சில நபர்கள் இறைவனிடத்தில் சில புலம்பலான ஒரு கோரிக்கை வைப்பார்கள். இறைவா, ஒரே ஒரு வாய்ப்பை கொடு, நான் தப்பு செஞ்சுட்டேன், தண்ணி அடிச்சுட்டேன், வட்டியில ஈடுபட்டுட்டேன், பொய் அவதூறு என்ற எல்லா தவறுகளிலும் நான் ஈடுபட்டு இருக்கிறேன், ஒரே ஒரு வாய்ப்பை கொடு, நான் உலகத்தில் ஒரு வாய்ப்பை நீ தந்துவிட்டால் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் என்னுடைய செல்வத்தை வைத்து உலகம் முழுவதும் நான் தர்மம் செய்வதற்கு நான் தயார், ஒரு வாய்ப்பை கொடு, இந்த ஒரு கோரிக்கை வைப்பான். அல்லது எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தால் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் உனக்காக நான் தொழுது கொண்டிருப்பேன், ஒரு வாய்ப்பை கொடு என்று கத்தம் தொழி ஹயாத்தி, என்னுடைய வாழ்நாளில் நன்மை நான் முற்படுத்தியிருக்க கூடாது என்ற கெஞ்சலோட ஒரு புலம்பலை நாளைக்கு மறுமையில் ஏற்படும். ஆனால் இறைவனிடத்தில் அது செல்லுபடியாகுமா? இறைவன் ஒரு வாய்ப்பை கொடுப்பானா? தவறு செய்து விட்டோம், என்றைக்கு நாம் நம்முடைய உயர் தொண்டை குழியை அடைந்து விட்டதோ அதற்கு பிறகு அத்துணை வாய்ப்புகளும் இறைவன் கொடுப்பதை மறுத்து விடுகிறான். நம்முடைய மரணத்தை சந்திக்கிற வரைக்கும் ஒவ்வொரு மனிதர்களும் இந்த வாய்ப்புகளை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். என்ன வாய்ப்பு? நம்முடைய வாழ்க்கையில் நாம் நன்மைகளை கற்று நாம் முதலில் செயல்படுத்துவது, இன்னொன்று நம்முடைய சந்ததிகளுக்கு நம்முடைய மக்களுக்கு அந்த நன்மையை செய்ய சொல்லி ஏவுவது. ஒரு குடும்பத்தோட இஸ்லாமியத்தில் இஸ்லாத்தில் இருக்கிறோம், நாங்களெல்லாம் முஸ்லிம்கள், லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்கு வணங்குவதற்கு தகுதியான ஒரு இறைவன் என்று சொன்னால் அது அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை சொல்கிறோம். இல்ல, செயல்பாட்டில் என்னைக்கு காட்டியிருக்கிறோம்? குடும்பத்தோட நாம் இந்த கல்வியை கற்றிருக்கிறோமா? குடும்பத்தோட நன்மை செய்து அதை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறோமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எத்துணை இஸ்லாமிய குடும்பம் இஸ்லாத்தில் மூழ்கி நன்மையை செய்து நன்மையை செய்ய சொல்லி ஏவுகிட்டு இருக்கிறது? கணக்கெடுத்து பாருங்க. நம்முடைய குடும்பம் இப்படி இருக்குதா? குடும்பத்துல யாராவது ஒரு நபர், ஒரு சின்ன பையன் இருப்பான், பத்து வயசு வந்துருச்சா மதரசாக்கு அனுப்பி விடுறோம். அதற்கு கீழே இருந்தாலும் தொல்லை தாங்க முடியல, பையன் சேட்டப்படுறான், அதனால மதரசாவுக்கு அனுப்புறோம். யாராவது ஒரு நபர் இந்த மார்க்க கல்வியை கற்றால் போதுமானது. நம்முடைய பையன் இருக்கிறான், அவன் தொழுதுருவான். நம்முடைய பையன் இருக்கிறான், நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறது, அவர்கள் தொழுது கொள்வார்கள், நமக்காக பாவ மன்னிப்பு கேட்டு விடுவார்கள், அவர்கள் குர்ஆன் ஓதி கூறுவார்கள், இறுதியில் அவர்கள் சொர்க்கம். நாம் இந்த நன்மை எடுத்து சொல்லியிருக்கிறோம், ஆனா செயல்படுத்தல, நமக்கு நரகம் நிலை. இந்த நிலைமை நமக்கு தேவையா? ஒரு குடும்பத்தோட இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது ஒட்டுமொத்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்கள் இந்த இஸ்லாத்தில் சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்கள் நன்மைகளை தானும் செய்து மக்களுக்கும் எடுத்து எடுத்து சொல்லியிருக்கிற ஒரு நல்லதொரு குடும்பம் இஸ்லாத்தில் பார்க்க முடியுமா என்று பார்த்தால் நிச்சயமாக முடியும். ஒரு குடும்பம் இல்ல, பல குடும்பங்கள் நபிகளாருடைய காலகட்டத்தில் ஒரு குடும்பமே இஸ்லாத்திற்காக தியாகம் செய்திருக்கிறார்கள்.
ஏராளமான ஹதீஸ்களை அறிவிக்கக்கூடிய பல நபி தோழர்களுக்கு மத்தியில் உள்ள ஒருவர்தான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுடைய குடும்பத்தை பொறுத்தவரையில் ஏராளமான படிப்பினைகள் நமக்கு இருக்கிறது. ஒவ்வொன்றாக நாம் பார்ப்போம், ஒவ்வொரு படிப்பினையாக நாம் பார்ப்போம். அந்த ஒவ்வொரு படிப்பினைகளையும் நாம் கற்று நாம் செயல்படுத்தி நம்முடைய சந்ததிகளுக்கு எடுத்து சொல்வதுதான் இந்த ஜும்மாவினுடைய இந்த உரையினுடைய அடிப்படை தாரக நோக்கம். அதை நாம் மனதில் புரிய வைத்துக் கொள்ள வேண்டும். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயாராக இருக்கிறார்கள். அவர்களை பெற்றெடுத்த தாய். இவருடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது. எந்த அளவிற்கு இவர்களுடைய வாழ்க்கையில் கட்டுப்படுதல் என்ற ஒரு பண்பை, ஒரு படிப்பினையை நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னால், அன்சாரிகளில் ஒருவராக இருப்பவர் தான் அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உம்மு சுலைம் அவர்களுடைய முதல் கணவர் மரணித்து விட்டார். அனஸ் அவர்கள் முதல் கணவருக்கு பிறந்த குழந்தை. மரணித்த நிலையில் அனஸ் அவர்களும் சேர்ந்து உம்மு சுலைம் அவர்களும் சேர்ந்து இஸ்லாத்தை எடுத்து சொல்கிற நேரத்தில், இஸ்லாத்தை ஏற்றிருக்கிற அந்த நேரத்தில் அன்சாரிகளில் செல்வ சீமாட்டியில் ஒருவர் தான் அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். என்ன செய்கிறார்? உம்மு சுலைம் அவர்களை பார்த்து அவர்கள் மேல் ஆசைப்பட்டு திருமணம் செய்து கொள்வதற்காக உம்மு சுலைம் அவர்களை நாடுகிறார். திருமணம் செய்து கொள்வதற்கு உங்களுக்கு சம்மதமா? உம்மு சுலைம் அவர்கள் பணக்காரராக இருக்கிறார், வசதி படைத்தவராக இருக்கிறார். இவரை திருமணம் செய்தால் இந்த நாட்டில் நாம் செல்வந்தராக மாறிவிடுவோம் என்ற அர்த்தத்தில் அவர்கள் நாடவில்லை, அணுகவில்லை. ஒரே வார்த்தை, இஸ்லாத்தின் அடிப்படையில் மகர் என்ற மணக்கொடை பெண்ணுக்கு தரக்கூடிய உரிமையாக இருக்கிறது. அதை நீங்கள் கொடுத்தால், இந்த நிபந்தனை ஏற்றுக்கொண்டால் நான் திருமணம் செய்து கொள்கிறேன். அபூதல்ஹா அவர்கள் மகரை நீட்டுகிறார்கள். சில திரகங்களையோ தீனார்களையோ நீட்டுகிற பொழுது உம்மு சுலைம் அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள், இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஒரு முஃமினான பெண், ஒரு இறை நம்பிக்கை கொண்ட பெண், ஒரு இறை நம்பிக்கை கொண்ட ஆணைதான் திருமணம் செய்ய வேண்டும் என்பது இறைவனுடைய சட்டம். எவ்வளவு பெரிய பேணுதல்! சாதாரணமாக நமக்கு தோணலாம். இன்றைக்கு வழி தவறக்கூடிய, இன்னைக்கு இஸ்லாத்தை விட்டு மாறக்கூடிய அடிப்படை நோக்கம் இதுதான். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்படுகிற ஒரு ஈர்ப்பு என்பதுதான் இன்றைக்கு இஸ்லாத்தை விட்டு வழிகெடுக்க செய்கிற முக்கிய அடிப்படை. இதில் அவன் தவறாமல் இறைவன் சொல்வது போல் இந்த உலகத்தில் பெண் என்பவள் மிகப்பெரிய ஒரு சோதனையாக இருக்கிறாள். அந்த சோதனை பெண்களாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், இந்த உலக ஆதாயமாக இருக்கட்டும், வமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாவுல் குரூர். உலக வாழ்க்கை வசதிகள் அத்துணையுமே ஏமாற்றும் வசதி. இதிலே உம்மு சுலைம் அவர்கள் ஒரு செல்வ சீமாட்டி கேட்கிறார் என்று ஏமாறவில்லை. இஸ்லாத்தை ஏற்க சொல்கிறார்கள், இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். அபூதல்ஹா அவர்களும் உம்மு சுலைம் அவர்களும் அனஸ் ரலி அவர்களும் இஸ்லாத்தை மக்களுக்கு சொல்லுகிற அளவுக்கு வந்து விடுகிறார்கள். ஒரு கட்டத்திலே ஒரு போர் வருகிறது. ஒரு பெண்ணிற்காக இஸ்லாத்தை ஏற்றார் என்று சொல்லி சில விமர்சனங்களுக்கு மத்தியில் ஒரு போர் ஏற்படுகிறது, உஹது போர். அந்த போரிலே உம்மு சுலைம் அவர்களுடைய கணவரான அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வாய்ப்பு ஏற்படுகிறது. அந்த வாய்ப்பின் போது ஒரு பெண்ணிற்காக ஒரு மனிதன் இஸ்லாத்தை ஏற்றிருந்தால் தன்னுடைய வாழ்க்கை இஸ்லாத்திற்கு இவ்வளவு தியாகம் செய்வானா என்ற ஒரு சிந்தனை ஏற்படும். ஆனால் உண்மையிலேயே அவர் ஒரு பெண்ணிற்காகவோ பொருளாதாரத்திற்காகவோ நல்ல ஒரு அந்தஸ்தை மக்களுக்கு மத்தியில் பெற வேண்டும் என்ற ஒரு அடிப்படை நோக்கம் கூட கிடையாது. இஸ்லாத்தை ஏற்றுவிட்டோம், ஏற்றது வேணால் பெண்ணுக்காக இருக்கலாம், தன்னுடைய உயிர் மாய்வது, தன்னுடைய உயிர் தொண்டை குழியை விட்டு பிரிவது இந்த இஸ்லாத்திற்காகத்தான் இருக்க வேண்டும் என்பதை நிரூபித்தார். உஹது போர்க்களத்திலே அத்துணை நபர்களும் அல்லாஹ்வுடைய தூதரை விட்டு பிரிந்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல், யாருமே அல்லாஹ்வுடைய தூதருக்கு உதவுவதற்கு ஆட்கள் கிடையாது. அந்த நேரத்திலே அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அம்புகளை வைத்து ஒவ்வொரு எதிரிகளாக ஒவ்வொரு எதிரிகளாக கொன்று கொண்டிருக்கிற நிலையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னந்தனியாக விடப்படுகிறார்கள். அந்த செய்தியை நாம் அறிந்திருப்போம். அதில் ஒரு துணுக்கு என்ன தெரியுமா? மிகவும் முக்கியமான நிகழ்வு என்ன தெரியுமா? அபூதல்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை தன்னுடைய முதுகுக்கு பின்னால் நிப்பாட்டி வைத்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் எங்கே எதிரிகள் இருக்கிறார்கள் என்று முதுகை எட்டி பார்க்கிறார். அபூதல்ஹா அவர்களுக்கு பின்னாலே இருந்து எதிரிகள் எங்கே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எட்டி பார்க்கும் பொழுது அந்த அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் எட்டி பார்த்து விடாதீர்கள். எதிரிகளுடைய அன்பில் ஏதாவது ஒரு அன்பு உங்கள் மேல் பட்டுவிட்டால் உங்களுடைய உயிருக்கு ஆபத்தாகிவிடும். என்னுடைய உடல், என்னுடைய மேனி உங்களுடைய உடலுக்கு கேடயம் என்று இஸ்லாத்திற்காக தன்னை அர்ப்பணித்தவர் அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். என்னதான் ஒரு பெண்ணிற்காக இஸ்லாத்தை ஏற்றிருந்தாலும் தன்னுடைய முழுமையான வாழ்க்கையும் இஸ்லாத்திற்கு அர்ப்பணித்தார். இந்த அர்ப்பணிப்பு நமக்கு இருக்கிறதா? உம்மு சுலைம் அவரிடத்துல கட்டுப்படுதல், என்னதான் செல்வந்தர்கள் வந்து நின்றாலும் நாம் இந்த மார்க்கத்தை விட்டுவிடக் கூடாது என்று உறுதியாக இருந்தார்கள். அபூதல்ஹா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய உயிரே போனாலும் சரி என்று தன்னுடைய உடலை கேடயமாக மாற்றிக்கொண்டார். இந்த அர்ப்பணிப்பு நன்மை நமக்கு இருக்கிறதா? ஃபர்லு தொழுக வரமாட்டோம், சுன்னத் எங்க தொழுக? எத்தனையோ ஃபஜ்ருடைய தொழுகைகள் நம்மால் விடப்படுகிறது. அது பாட்டுக்கு ஃபஜ்ர் இருக்கும், இமாம் தொலை வைப்பாங்க, நாலு பேர் முதல் சப்புல இருப்பாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. நம்முடைய கடமை என்னமோ இன்னைக்கு மரணித்தால் நாளைக்கே சொர்க்கம் என்ற அடிப்படையில் நன்மைகள் எல்லாம் நாம் சேகரித்து வைத்திருக்கிறோம் என்ற ஒரு சிந்தனை நமக்கு ஏற்பட்டு விட்டதா? என்ன நன்மை செய்து செய்து வைத்திருக்கிறோம், என்ன நன்மைகள் நாம் சேர்த்து வைத்திருக்கிறோம்? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேணாம். ஒரு குடும்பமாக நம்முடைய குடும்பத்தாரிடத்தில் நன்மை ஏவி நாமும் செய்து மக்களிடத்தை எடுத்து சொல்கிறோமா? அனஸ் அவர்களுடைய தாயாரும் இப்படி நன்மை ஏவி இருக்கிறார்கள், நன்மை செய்திருக்கிறார்கள். இரண்டாவது கணவர் அபூதல்ஹா அவர்கள் போரிலே கலந்து தன்னுடைய உயிரே போனாலும் சரி இந்த மார்க்கத்திற்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள். அதே போல அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயும் தகப்பனும், அதாவது இரண்டாவது கணவர் அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உம்மு சுலைம் அவர்களையும் பார்த்து இறைவன் ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம், ஒரு செய்தி. என்ன செய்தி? நம்முடைய மார்க்கம் பிறர் நலம் நாடுதலை மிகவும் வலியுறுத்தி சொல்கிறது. அதை நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு கட்டத்திலே அல்லாஹ்வுடைய தூதரை நாடி ஒரு ஏழை விருந்தாளியாக வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே தண்ணீரை தவிர வேறு எந்த விதமான உணவும் கிடையாது. அதற்காக தன்னுடைய தோழர்களில் ஒருவரை கேட்கிறார், யார் இந்த விருந்தாளிக்கு இன்னைக்கு விருந்து கொடுப்பது, இந்த ஏழைக்கு யார் விருந்து கொடுப்பது என்று கேட்கும் பொழுது அபூதல்ஹா அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டு வீட்டுக்கு செல்கிறார்கள். வீட்டிற்கு போனதற்கு பிறகுதான் தெரிகிறது, பிள்ளைகள் பசியின் காரணமாக அழுது கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கும் உணவு தேவைப்படுகிறது. உம்மு சுலைம் அவர்கள் இருக்கிறதா உணவை ஏதேனும் தேடிப்பார் என்று அபூதல்ஹா அவர்கள் சொல்லும் பொழுது உம்மு சுலைம் அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள், எந்த விதமான உணவும் கிடையாது, சாதாரணமாக சிறிதா சிறிதாக பேரிச்சம்பழங்களும் சில ரொட்டி துண்டுகளும் தான் இருக்கிறது, இவ்வளவுதான் இருக்கு என்று சொல்லும் பொழுது அபூதல்ஹா அவர்கள் ஒரு சின்ன ஒரு திட்டத்தை சொல்கிறார்கள். பிள்ளைகள் பசியின் காரணமாக அழுதுவிட்டால் அவர்களை தூங்க வைத்து விடு, நாம் நம்ம வந்திருக்கிற விருந்தாளிக்கு உணவை கொடுத்து விடுவோம், நமக்கு உணவு இல்லை, அதன் காரணமாக நாம் உணவை சாப்பிடுவது போல் பாவனை செய்து விடுவோம் என்ற காரணத்தை நாம் அந்த இடத்தில் முன்மொழிவோம் என்று சொல்லி ஒரு சின்ன நாடகத்தை ஏற்பாடு செய்கிறார்கள். அந்த விளக்கு எரிகிற பொழுது உம்மு சுலைம் அவர்கள் விளக்கை ஏற்றுவது போல் அணைத்து விடுகிறார்கள். அந்த நேரத்துல விளக்கு அணைஞ்சதுக்கு அப்புறம் அந்த விருந்தாளி பார்த்து கொண்டிருக்கிறார், இவங்களும் சாப்பிட்டு தான் இருக்கிறாங்க. உண்மையிலே அவரிடத்தில் உணவு கிடையாது, ஆனால் அந்த விருந்தாளிக்கு தெரிகிறது ஏதோ சாப்பிட்டு இருக்கிறாங்க என்ற அடிப்படை. தனக்கு இல்லை என்றாலும் சரி, பிறருக்கு அந்த உணவை கொடுத்து மகிழ்ச்சியோடு இறைவனுடைய நன்மை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தருணம் இருக்குதுல்ல, எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி தெரியுமா? இதன் காரணமாகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கிறார்கள், லஹிக லஹிகல்லாஹு லைலத்தை, இன்றைய இரவு அல்லாஹ் சிரித்திருக்கிறான், அவ் அஜீப அல்லது ஆச்சரியம் அடைந்திருக்கிறான். உங்களுடைய இருவர் செய்த இந்த இரவு செய்த நீங்கள் இருவரும் சேர்ந்து இந்த உணவை பாவனை செய்தீர்கள்ல, உங்களுக்கு இல்லை என்றாலும் சரி பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டுச்சுல, இதன் காரணமாக அல்லாஹ் மகிழ்ச்சியில் சிரித்துக் கொண்டிருக்கிறான். எவ்வளவு பெரிய விஷயம்! விருந்தோம்பல், விருந்துபசரிப்பு நாம செய்கிறோமா? ஒரு கட்டத்துல விருந்தாளிகள் வெகு தொலைவில இருந்து வீட்டுக்கு வருவாங்க, ஜன்னல் திறந்திருக்கும், அந்த ஜன்னல்ல இருந்து நம்மளை பார்த்துக்கிட்டே பேசுவாங்க, போன் அடிப்பாங்க, எங்க இருக்கிறீங்க, வீட்டுல இருக்கிறீங்களா, உங்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறோம். வீட்டுக்குள்ள உட்கார்ந்துட்டு இந்த விருந்தாளி இவரை பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்கிறதே தெரியாம சொல்லிட்டு இருப்பாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், வலைக்கும் சலாம், இந்த மாதிரி வீட்டுலதான் இருக்கேன் அப்படிங்கறத சொல்லாது. என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க எங்க இருக்கிறீங்க? நான் இந்த மாதிரி வீட்டுக்கு வந்துட்டேன், அல்லது இந்த ஊர்ல தான் இருக்கேன் என்று சொல்லும் பொழுது நான் வெளியூர்ல இருக்கேன், அல்லது இந்த மாதிரி வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், போனை வைக்கிறீங்களா இப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. விருந்தாளியே வீட்டுக்கு வந்துடக்கூடாது, அவங்களை ஏதாவது சொல்லி திருப்பி அனுப்புறோம், வந்தா நாற்பதாயிரம் ரூபாய் செலவு வச்சிருவான், வந்தா ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு வச்சிருவான் என்ற ஒரு அடிப்படையில் இன்னைக்கு வாழக்கூடிய சில இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். உணவிற்காக நம்ம அவர்களை நாம் நம்மை அவர்கள் தேடி வரவில்லை, பொருளாதாரத்துக்காக நம்மை அவர்கள் தேடி வரவில்லை, அன்பிற்காக அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு சகோதரரை நேசித்து வெகு தொலைவில் இருந்தாலும் சரி சந்திப்பதற்காக சென்றால் அல்லாஹ் அந்த மனிதரை நேசிக்கின்றான். அந்த அடிப்படை நம்முடைய ஆட்களுக்கு சில நபர்களுக்கு இருப்பது கிடையாது. இதை நாம் வளர்த்திக் கொள்ள வேண்டும். விருந்தோம்பல் என்பது சாதாரணம் கிடையாது. அதே போல அனஸ் அவர்களுடைய தாயாரும் தகப்பனாரும் இப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அனஸ் அவர்களுடைய சிறிய தந்தை அனஸ் பின் நதுர், இந்த செய்தியை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஒவ்வொரு நபர்களும் இந்த இஸ்லாத்தில் இருக்கிற பொழுது வாக்குறுதி என்பது மிகப்பெரிய அடிப்படை. இந்த வாக்குறுதி இல்லை என்று சொன்னால், வாக்குறுதியை மீறிவிட்டாம் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு தண்டனை இருப்பதாக இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த வாக்குறுதியை கொடுத்து விட்டோம் என்ற ஒரு காரணத்தினால் பத்ருடைய யுத்தம் வருகிறது. அந்த நேரத்தில் அனஸ் பின் நதர் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. ஒரு இக்கட்டான ஒரு சூழல், வேலை தாமதமாக சென்று விடுகிறார்கள். இந்த செய்தி அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, பத்ரு போர் ஏற்பட்டன, அந்த போர்க்களத்தில் என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை. அல்லாஹ் நாடினால் இன்னொரு போர் வந்துவிட்டால் அல்லாஹ்வின் மீது ஆணையாக என்னை போல் வீர வீரமாக போரிடுபவனை நீங்கள் பார்க்க முடியாது என்று சொல்கிறார்கள். ஒரு வாக்குறுதி, நான் அந்த அளவுக்கு போராடுவேன் என்று சொல்கிற பொழுது, அதே போல அடுத்த போர் உஹது போர் ஏற்படுகிறது. உஹது போரிலே அனஸ் பின் நதர் அவர்களுடைய வீரதீரமான செயலை சஅத் பின் முஆத் அவர்கள் எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சொல்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதரே, ஃபமஸ்தஅது யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, மா சன, அவர் என்ன செய்தாரோ அந்த ஒன்றை என்னால் வர்ணிக்க முடியவில்லை. அந்த அளவிற்கு அவர்கள் வீரதீரமாக போரிட்டார். எந்த அளவிற்கு என்று சொன்னால், சஅத் பின் முஆத் ஆகிய அவர்கள் நடந்து சென்றிருக்கிற பொழுது அத்துணை மக்களும் உஹது போரிலே படை இரண்டாக பிரிந்து எதிரிகள் எல்லாம் பார்த்து முஸ்லிம்கள் ஓடுகிற அந்த சூழலில் தன்னந்தனியாக அந்த உஹது மலையை நோக்கியவராக அந்த அனஸ் பின் நதுர் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிற பொழுது சாத் அவர்கள் முன்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். சாதே, இந்த உஹது மலைக்கு பின்னால் சொர்க்கத்தினுடைய வாடையை நான் மோந்து கொண்டிருக்கிறேன். இந்த உஹது மலைக்கு பின்னால் என்னுடைய மரணம் இருக்க கூடும் என்ற கருத்தின் அடிப்படையில் சொல்கிறார்கள். உஹது மலைக்கு பின்னால் சொர்க்கத்தினுடைய வாடை எனக்கு அடிக்கிறது, அதனால் போர்க்களத்தில் எதிரிகளை கொல்வதற்காக முன்னோக்கி போய் கொண்டிருக்கிறேன்.
எவ்வளவு பெரிய அந்த தியாக உணர்ச்சி எல்லாரிடத்திலும் ஏற்பட்டுருமா? சாதாரணமான போர்க்களமா? வாக்குறுதியை கொடுத்தார்கள், அதை உஹது போரில் நிறைவேற்றினார்கள். இந்த மாதிரி யாரும் போரிட முடியாது என்று சொன்னது போல் அவர்கள் போரிட்டு காட்டினார்கள். யார் இவர்? அனஸ் அவர்களுடைய சிறிய தந்தை. ஒரே குடும்பத்தில் தாய் நன்மை ஏவி கட்டுப்படுதலுக்குரிய ஒரு முக்கியமான பண்பை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். தந்தை அபூதல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் எந்த அளவிற்கு இஸ்லாத்தை ஏற்று அல்லாஹ்வுடைய தூதருக்கும் இந்த மார்க்கத்திற்கும் அர்ப்பணிப்பு செய்வோம் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். வாக்குறுதியில் அனஸ் அவருடைய சிறிய தந்தை அனஸ் பின் நதர் அவர்கள் முன்னிலைப்படுத்தி இந்த வாக்குறுதியினுடைய அவசியத்தை நிறைவேற்றி நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஏனைய சாரார்களை இரண்டாம் முறையில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கொள்கை சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய மார்க்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தோடு சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் நாமும் நன்மைகளை செய்து நன்மைகளை நம்முடைய குடும்பத்தவருக்கும் எடுத்து சொல்லி சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் முதலாவதாக அஹ்லு அனஸ், அனஸ் அவர்களுடைய குடும்பத்தவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் சில நபர்களுடைய படிப்பினை நாம் பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அனஸ் அவர்களுடைய தாயார் உம்மு சுலைம் அவர்கள் இவ்வளவு கட்டுப்படுதலோடு இருந்திருக்கிறார்கள். இரண்டாவது கணவர் உம்மு சுலைம் அவர்களுக்கு இரண்டாவது கணவரான அபூதல்ஹா அவர்கள் எந்த அளவிற்கு இஸ்லாத்திற்காக அர்ப்பணிப்பு செய்திருக்கிறார்கள். விருந்தோம்பல் கணவனும் மனைவியும் சேர்ந்து எப்படி செய்திருக்கிறார்கள். ஒரு உஹது போரில் கூட மனைவி பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மருத்துவ உதவிகளை செய்து கொண்டிருப்பார், தண்ணீரை புகட்டி கொண்டிருப்பார் உம்மு சுலைம் அவர்கள். அதே போரில் தான் அல்லாஹ்வுடைய தூதருக்காக தன்னுடைய உடலை கேடயமாக போர்க்களத்தில் அர்ப்பணித்தவர் அபூதல்ஹா. கணவனும் மனைவியும் ஒரே போர்க்களத்தில் சந்திக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி கொடுத்த அடிப்படையில். அதே போல அனஸ் அவர்களுடைய சிறிய தந்தை அனஸ் பின் நத்ர் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றி இஸ்லாத்திற்காக தியாகம் செய்கிறார்கள். அதனுடைய வரிசையில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தன்னுடைய ஹராம் பின் மில்ஹான் உம்மு சுலைம் அவர்களுடைய சகோதரர். இந்த சகோதரர் ஒரு போர்க்களத்தில் மரணித்து விடுகிறார். இதன் காரணமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மதினாவிலே எந்த பெண்களுடைய வீட்டுக்கும் போக மாட்டாங்க. ஆனா ஒரே ஒரு அந்நிய பெண்ணுடைய வீட்டு தவிர இந்த உம்மு சுலைம் அவர்களுடைய வீட்டுக்கு போயிட்டு மட்டும் வருவாங்க.
அப்ப மக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க யாருடைய எந்த பெண்ணுடைய வீட்டுக்கும் போயிட்டு வர மாட்டீங்க, உம்மு சுலைம் அவங்களுடைய வீட்டுக்கு மட்டும் போயிட்டு வரீங்களே, என்ன காரணம் என்பதை தவறான நோக்கத்தில் புரியக்கூடாது என்பதை ரசூலுல்லாஹ் விளக்கும் பொழுது, நான் இந்த பெண்ணிற்கு இரக்கம் காட்டுறேன், பொருளாதார உதவியோ உடை உதவியோ இருப்பிடம் உதவி ஏதோ ஒண்ணு காட்டுகிறார்கள். என்ன காரணம்? அவர்களுடைய சகோதரர் உம்மு சுலைமுடைய சகோதரர் ஹராம் பின் மில்ஹான் என்பவர் ஒரு போர்க்களத்தில் தியாகம் செய்து மரணித்து விடுகிறார். அதன் காரணமாக அந்த பெண்ணிற்கு நான் இரக்கம் காட்டுகிறேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படி என்ன தியாகம் செய்தார் ஹராம் பின் மில்ஹான் என்று பார்க்கும் பொழுது நாம் தெரிந்து வைத்திருக்கிற ஒரு செய்திதான். குனூத்துன் நாசிலா என்ற சோதனை காலத்தின் போது நமக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டாலோ மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டாலோ தொடர்ந்து ஒரு மாத காலம் ஐவேளை தொழுகையிலும் அல்லாஹ்வுடைய தூதர் எதிரிகளுக்கு எதிராகவும் முஸ்லிம்களுக்கு ஆதரவாகவும் ஒரு பிரார்த்தனை கற்றுத் தருகிறார்கள். அதுதான் குனூத்துன் நாசிலா. இந்த குனூத்துன் நாசிலாவுடைய வரலாறு பிஅரு மஊனா என்ற ஒரு சம்பவத்தில் ஏற்படுகிறது. ஒரு ரிஅல் தக்வான் என்று சில கூட்டத்தவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை நாடி சில உதவிகளை கேட்கிறார்கள். எங்களுக்கு இன்னென்ன கூட்டத்தார் எங்களுக்கு தொல்லைகளை தருகிறார்கள், நீங்கள் யாராவது படையினரை அனுமதி வைத்தால் அனுப்பி வைத்தால் எங்களுக்கு உதவியாக இருக்கும் என்ற அடிப்படையில் சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எழுபது குரானை மனனம் செய்யக்கூடிய மனனம் செய்திருக்கிற காரிகளை அனுப்புகிறார்கள். அத்தனை பேரும் குரானை மனனம் செய்திருக்கிறார்கள். அதில் ஒருவர் தான் ஹராம் பின் மில்ஹான். இவரும் அந்த எழுபது நபர்களோடு உதவி செய்வதற்காக செல்கிற பொழுது பிஅரு மஊனா என்ற கிணறு உள்ள ஒரு பகுதி அவர்களுக்கு இருக்கிற பொழுது அந்த முஸ்லிம்களை எழுபது குரானை மனனம் செய்தவர்களை முன்னால் விட்டு உதவி கேட்டு வந்து துரோகம் செய்யக்கூடிய ரிஅல் தக்வான் போன்ற குலத்தவர்கள் முதுகில் குத்திவிட்டு சில நபர்களை கொன்று விடுகிறார்கள். கொல்லப்படுகிற ஒரு நபர் தான் ஹராம் பின் மில்ஹான். அவர் எப்படி தெரியுமா கொல்லப்படுகிறார்? அவருக்கு அறியாமல் அவர்கள் முது அவர்களுக்கு அவர்களுடைய முதுகுக்கு பின்னால் இருந்து மிகப்பெரிய ஒரு ஈட்டியை எடுத்து முதுகில் குத்தி அவர் அவருடைய நெஞ்சை பிளந்து முன்னாடி வந்து விடுகிறது. அந்த ஈட்டியினுடைய கூர்மை, அந்த ஈட்டியில் இருக்கக்கூடிய ரத்தத்தை எடுத்து தன்னுடைய முகத்தில் அவர் தேய்க்கிறார். ஃபவலஅஹு அலா வஜீஹி வ ரஅசிஹி. அவருடைய முகத்தின் மீதும் நெற்றியின் தலையின் மீதும் தேய்த்துக் கொண்டு அவர் லஹிக்க அந்த மனிதர் சிரித்துக் கொண்டிருக்கிறார். எவ்வளவு வேதனை, ஒரு துரோகம், பின்னாலே இருந்து ஒரு மிகப்பெரிய ஈட்டி குத்தி விட்டு அது நெஞ்சை கிழித்து விட்டு வந்து விடுகிறது. அந்த ரத்தத்தை எடுத்து முகத்திலும் தலையிலும் தேர்த்தி கொண்டு அந்த மனிதர் சிரித்து விட்டு சொல்கிறார், ஃபுஸ்து வ ரப்பில் காபா, நான் வெற்றி அடைந்து விட்டேன், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் வெற்றி அடைந்து விட்டேன். இதற்காகத்தான் அவர்கள் ஆசைப்பட்டார்கள். இறைவா, உன்னை நான் பொருந்திக் கொண்டேன், உன்னை சந்திக்க போகிறேன், இதுதான் எனக்கு மிகமான முக்கியமான ஒரு தருணம் என்று சொன்னார்கள். என்ன காரணம்? சொர்க்கத்திற்கு ஆசை, குடும்பத்தோடு சொர்க்கத்துக்கு போறோம், அங்க எல்லாரும் சந்திப்போம் என்ற ஒரு சிந்தனை நமக்கு ஏற்பட்டு விட்டால் எப்பேற்பட்ட நன்மைகளாக இருக்கட்டும் அதை நாம் செய்து விடுவோம். அல்லாஹ்வுடைய தூதருடைய குடும்பம் கூட அப்படிதான்.
நாம் குடும்பத்தோடு நன்மைகளை செய்ய வேண்டும் என்ற முக்கியத்துவத்தை உணர்வதற்கு இறுதியான ஒரு சம்பவம் அழைப்பு பணி. குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், மனித குலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்த சமுதாயம் நம்முடைய இறுதி சமுதாயம். அந்த சமுதாயமாக இருக்கிற நாம் நன்மை ஏவினால் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் நமக்கு கிடைக்கும். ஏராளமான பிரச்சனைகளை சிந்திப்போம். அந்த பிரச்சனையில் ஒன்றுதான், நாம் மார்க்கத்தை மக்களிடத்தில் சொல்கிற பொழுது நம்முடைய குடும்பத்தவர்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மார்க்கத்தை சொன்னார்கள். அவர்களுடைய மகளான ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு துன்பம் ஏற்பட்டன. அல்லாஹ்வுடைய தூதர் மதினாவிற்கு ஹிஜ்ரத் சென்று விடுகிறார்கள். தன்னுடைய மகளுக்கு ஒரு கடிதத்தை அனுப்புகிறார்கள். அபிசீனியாவுக்கு மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு சென்று செய்து விடுங்கள், அங்கிருந்து திரும்பவும் மதினாவுக்கு வந்துருங்கன்னு சொல்லி ஒரு கடிதத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எழுதி அனுப்புகிறார்கள். சில ஆட்களோடு அனுப்புகிறார்கள். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய நிலைமை எப்படி தெரியுமா இருக்குது? நிறை மாத கர்ப்பிணி, சாதாரணம் கிடையாது, எப்ப வேணாலும் குழந்தை பிறக்கும், அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கட்டம். ஒட்டகத்துல ஏறி பாலைவனத்துல சாதாரணமான பயணம் பயணம் கிடையாது. ஒரு அந்த சூழல் சாதாரணமா ட்ரெயின்ல வந்தாலும் பேருந்துல வந்தாலும் நாலு சக்கர கார்ல வந்தாலும் நமக்கு அவ்வளவு வேதனை ஏற்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அஸ்ஸஃபரு கதாத்தும் மினல் அதாப், பயணம் என்பது வேதனையினுடைய ஒரு சின்ன பகுதி, ஒரு துண்டுன்னாங்க. அந்த அளவுக்கு பயணம் என்பது கொடூரமானது, ஒரு வேதனை. ஆனால் எந்த விதமான வசதியும் இல்லாத காலகட்டத்தில் ஒரு ஒட்டகத்தில் நிறைமாத கர்ப்பிணியாக அபிசீனியாவுக்கு செல்கிறார்கள். ஒரு மா ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூன்று நாட்கள் ஆகலாம். அபிசீனியாவிலிருந்து திரும்பவும் மதீனாவுக்கு வருகிறார்கள். இந்த வரக்கூடிய பயண தகவல் குறைஷி மக்களுக்கு எட்டுகிறது. ஜைனப் அலி அல்லாஹ்வுடைய தூதருடைய மகள், இவர்களை பிடித்தால் அல்லாஹ்வுடைய துறை நாம் முடக்கி விடலாம். எத்தனை பேர் இஸ்லாத்தை ஏற்று வைத்திருக்கிறார், எத்தனை பேர் இஸ்லாத்துக்கு இஸ்லாத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த ஜைனபை பிடிச்சிருவோம், நாம வெற்றி அடைந்தலாம் என்ற எண்ணத்தில் குறைஷிலிருந்து சில மக்கள் வருகிறார்கள். ஜைனப் அவர்கள் ஒட்டகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அந்த தூரத்திலிருந்து ஒரு அம்பை ஒருவன் எடுக்கிறான், குறைஷி குலத்தை சார்ந்தவன். ஜைனப் அவர்களை பார்த்து அந்த இடத்திலே அம்பை ஏய்கிறான். அந்த அம்பு காற்றை கிழித்துக் கொண்டு ஜைனப் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிற ஒட்டகத்தில் குத்தி இரண்டு பேரும் கீழே விழுகிறார்கள். நிறைவான கர்ப்பிணியாக இருக்கிற ஜைனப் அவர்களுக்கு கருச்சிதைவு ஏற்பட்டு ரத்த நிலையில் அல்லாஹ்வுடைய தூதரை சந்தித்தார்கள். மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எவ்வளவு எதிர்பார்ப்பு பார்த்திருப்பார்கள். ஒவ்வொரு தந்தையும் நாம் பெற்ற குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறந்தால் நாம் ஒரு நம்முடைய பார்த்து நம்மை தாத்தா என்று கூப்பிடும், நம்மை ஆசை வார்த்தையோடு கூப்பிடும், ஒரு உறவு முறையோடு கூப்பிடும், அது நகைச்சுவையோடு நாம் பேசலாம், நல்ல உறவு முறையை வளர்த்துக் கொள்ளலாம் என்று எல்லா சிந்தனையும் ஒதுக்கி வைத்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கண் கலங்கிய நிலையில் அந்த ஜைனப் அவர்களை பார்த்து, என்னுடைய பெண் மக்களில் அதிகமான சோதனை அனுபவித்த மிகவும் ஒரு பெண் என்று சொன்னால் அது ஜைனப் அவர்கள் என்று சொன்னார்கள். எல்லா ஆசைகளையும் ஒதுக்கி வைத்து விட்டார்கள். அடிப்படை என்ன தெரியுமா? இந்த மார்க்கத்தை மக்களை சொல்லுகிற பொழுது நம்முடைய குடும்பத்தவர்களுக்கும் இது போல எதிர்ப்பு வரும். அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் பெறக்கூடிய ஒரு அடிப்படை இந்த படிப்பனை என்பது இந்த அழைப்பு பணியில் இருக்கிறது. இதை நாம் என்றைக்கு கைவிடுகிறோமோ நாளைக்கு மறுமையில் இடது பக்கத்தில் போய் நின்று நாம் கத்தம் துளை ஹயாத்தி, என்னுடைய வாழ்க்கையில் நன்மையை நான் உட்படுத்திருக்க கூடாது என்ற புலம்பலை புலம்பிவிடக் கூடாது. இந்த உலகத்தில் வாழுகிற பொழுதே நன்மை அதிகமாக செய்து இறைவனுக்கு வலது புறத்தில் நின்று சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தர வேண்டும். இது இறுதியாக ஒரு திருமறை வசனம். இறைவன் தன்னுடைய திருமறையில் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் சொல்லுகிற பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தவர்களையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று இறைவன் எச்சரிக்கையாக விடுகிறான். அதை நாம் அடிப்படையாக வைத்து நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நன்மைகளை இந்த உலகத்தில் சம்பாதிக்க வேண்டும் என்று கூறி எனது ஜும்மா உரை நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.